கருமாரி தேவியை பணிகின்ற துதியை பார்ப்போம் வாரீர். தந்தி முகன் கந்தநாதன் தாள் பணியும் தேவி, தவமுனிவர் அகத்தியர்க்கு தமிழளித்த தேவி, மந்திரமாம் மஞ்சள் கனி அளிக்கின்ற தேவி, மானாகம் விஷம் தீண்டா பதிவாழும் தேவி, சந்தமிசை துடியை வளர்த்து ஏந்தி மகிழ் தேவி, ஜெயமுழங்கும் திரிசூலம் இடத்தேந்தும் தேவி, சுந்தரவால் கரம் பற்றும் ஞான சக்தி தேவி, திருக்கபாலம் ஒரு கரத்தில் ஏந்தி மகிழ் தேவி, ஓங்கார நாதவடி வானசக்தி தேவி, ஒளிவிளக்கில் விளையாடும் அருஜோதி தேவி, ரீங்கார தொனி விரும்பும் என் குணத்து தேவி, ரீங்கார தொனி விரும்பும் என் குணத்து தேவி, ஏழிசையில் நடம் புரியும் எழு சக்தி தேவி, தேங்கு புகழ் வேற்காட்டு புற்றில் வளர் தேவி, திருக்கோயில் கொண்டோங்கும் கருமாரி தேவி, வேங்கடத்தான் சோதரியாய் வந்த மாரி தேவி, வினை தீர்க்கும் எங்கள் குல கருமாரி தேவி. இந்த ஆடி மாதத்தில் கருமாரி தேவியை பணிந்து பாடி மகிழ்வோம். ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி. நன்றி, வணக்கம்.